மெய்ஞான மூர்த்தீஸ்வரர் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆலயத்தில் கடந்த 2 வருடங்களாக வருடாபிஷேகம், அதாவது கும்பாபிஷேகம் நடைபெற்ற அதே நாளில் வருடாபிஷேக விழாவும் திருக்கல்யாணமும் ஒன்றா சேர்ந்து நடத்தி கொண்டுட்டு வந்துட்டுருக்கோம். இந்த வருஷம் 2025லேருந்து அதில் சின்ன மாற்றங்கள் செய்து அதை ஒரு வைகாசி விழாவாக கொண்டாடுற மாதிரி ஏற்பாடுகள் செஞ்சுருக்கு. அந்த அடிப்படையில் நம்ம வைகாசி விழாவில் முளைப்பாரி திருவிழாவை இப்போ நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். புதுமையாக நம்ம செய்கிறோம். அதனால் பக்தர்களுக்கு இது சம்பந்தமான தகவல்கள் அனைத்தையும் பகிர்றதுக்காக இந்த காணொலியை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதில் நமக்கு வந்து முளைப்பாரி விழா முதல்ல வர்றதுனால அது சம்மந்தமான தகவல்களை இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ முளைப்பாரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மே மாதம் 27ஆம் தேதி நம்ம வந்து முளைப்பாரி ஊர்வலம் கொண்டுட்டு வர்ற மாதிரி நம்ம இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பக்தர்கள் எல்லாம் முளைப்பாரி வளர்த்த முளைப்பாரியே ஜெகஜோதியாக மங்களகரமாக நம்ம ஊர்வலமாக எடுத்துகிட்டு வர்றதுக்கான ஏற்பாடு செவ்வாய்க்கிழமை மாலை 5:30க்கு மேலே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த நாள்லேருந்து நமக்கு விதை போடுற நாள் கரெக்டாக 7 நாள் 8 நாள் கணக்கு வச்சு முதல் செவ்வாய்க்கிழமை, அதாவது மே 20ஆம் தேதி நம்ம வந்து விதை போடுறோம். அன்றைக்கே வந்து 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம ஆலயத்திற்கு முளைப்பாரி எடுக்கிற பக்தர்கள் எல்லோரும் வந்து ஆலயத்தில் வந்து காப்பு கட்டிக்கிறணும். அப்போ நம்ம ஆலயத்திற்கு இந்த வைகாசி விழா காப்பு கட்டுற நாள் பார்த்திங்கன்னா மே மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:30க்கு மேலே நம்ம அதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் முளைப்பாரி எடுக்கிற பெண்கள் எல்லாருமே, அது போக நம்ம மெய்ஞான மூர்த்தீஸ்வரர் ஞானாம்பிகை ஆலயத்தில் நடக்கிற வைகாசி விழாவில் நான் ஒரு வாரம் காப்பு கட்டி அதற்கான விரதத்தை மேற்கொள்கிறேன்னு நினைக்கிற அனைத்து பெண்கள் ஆண்கள் அனைவருமே வந்து அந்த மே மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை வந்து நீங்கள் காப்பு கட்டிக்கலாம். அதே மாதிரி முளைப்பாரி எடுக்கிற பெண்கள் எல்லாரும் கடந்த 2 வருடங்களாக ஒவ்வொரு வருடமும் ஒரு விதமான கட்டணம் நம்ம நிர்ணயிச்சிருந்தோம். இந்த வருஷம் வந்து 300 ரூபாய் ஒரு முளைப்பாரி சாடிக்கு வந்து 300 ரூபாய் கட்டணமாக நம்ம வச்சு இதை பண்ணுறோம். அதே போல் முளைப்பாரி காப்பு கட்டின நாள்லேருந்து முளைப்பாரி ஊர்வலம் போகிற அடுத்த செவ்வாய்க்கிழமை 27ஆம் தேதி வரை நம்ம நெல்லுக்குண்டுப்பட்டி அழகநாச்சியம்மன் கோவில் மந்தையில் முளைப்பாரி சாடி வளர்க்குற இடத்துக்கு முன்னாடி அனைத்து கிராம பெண்களும் எல்லா சமுதாயத்திலிருந்தும் ஒன்றா சேர்ந்து ஒரு வாரத்துக்கு இரவு நேரத்தில் 9 மணியிலிருந்து 11 மணி வரை கும்மி கொட்டி அந்த முளைப்பாரியை வந்து வழிபாடு செய்கிற மாதிரியான ஏற்பாடுகள் ஏற்கனவே நம்ம செஞ்சுருப்போம். இதுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்ல தேவையில்லை. அது வந்து ஒரு வாரம் நம்ம காப்பு கட்டிட்டு அந்த கும்மி கொட்டுற விழாவும் நம்ம நெல்லுக்குண்டுப்பட்டி மந்தையில் வெகு சிறப்பாக நடைபெற இருக்குது. நம்ம வந்து முளைப்பாரி தூக்கிட்டு வர்ற 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஆலயத்தில் கொண்டு வந்து முளைப்பாரி எல்லாம் இறக்கி வச்ச பின்னாடி இரவு வந்து நம்ம ஆலயத்தில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் முளைப்பாரி தூக்கிட்டு வந்த பின்னாடி இரவு 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் நம்ம ஆலயத்தில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது விரைவில் அது சம்மந்தமான முறையான தகவல்கள் அறிவிப்புகள் வந்து வெளியில் வரும். நம்ம திருக்கல்யாண நிகழ்ச்சிகள் அனைத்தையும் சிறப்பாக நிறைவுற்ற பிறகு, அதே மாதிரி அன்னதானம் சிறப்பாக நிறைவுற்ற பிறகு அன்று மாலை 5 மணிக்கு மேலே நல்லா வெயில் பொழுதெல்லாம் தாழ்ந்த பின்னாடி நம்ம முளைப்பாரி ஆலயத்தில் வச்சுருக்க முளைப்பாரி எல்லாம் எடுத்து நம்ம சேங்கை குளத்தில் கொண்டு போய் நம்ம வந்து முளைப்பாரி எல்லாத்துலேயும் நீரில் அமுக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம திருக்கல்யாணம் அந்த மாதிரி மங்களகரமான நிகழ்வு வருடாபிஷேகம்லாம் நடக்கிறனால ஒரு பச்சை பசேல்னு வளர்ந்த முளைப்பாரியை வந்து இந்த நிகழ்ச்சிகளுக்கு இடையில் நம்ம நீரில் அமிழ்த்துறதை செய்யக்கூடாது அப்படின்னு பெரியவங்க எல்லாரும் சொன்னதுனால இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் சுபமாக நிறைவேற்ற பிறகு நம்ம மாலை நேரத்தில் நம்ம வந்து முளைப்பாரி எல்லாம் கொண்டு போய் நீரில் நம்ம வந்து அமிழ்த்துற மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். அதற்கு அடுத்தாப்புல நம்ம அந்த வைகாசி விழாவில் இரண்டாவதாக வர்ற விழா பார்த்திங்கன்னா வருடாபிஷேக விழா மே 28ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 7:30 மணிக்கு நம்ம ஆலயத்தில் வந்து வருடாபிஷேக விழா. அனைத்து பிரகார மூர்த்திகளின் சக்திகளையும் நம்ம ஒரு கும்பத்தில் பரிமாற்றம் பண்ணி அதை ஒரு யாகசாலைக்கு முன்னாடி வச்சு நம்ம அனைத்து சமஸ்கிருத மந்திரங்களும் சொல்லி நம்ம கிராம பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த யாகசாலைக்கு முன்னாடி நின்று தெய்வங்களை பிரார்த்தித்து அந்த தெய்வங்களின் சக்திகளை அதிகப்படுத்தி மீண்டும் அந்த கும்பத்திலிருந்து தெய்வ பிரகாரங்களுக்கு சக்தியை பரிமாற்றம் பண்ணுற இந்த விழாவுக்கு பேர் தான் வருடாபிஷேக விழா. இந்த வருடாபிஷேக விழா வந்து ஒரு ஆலயத்தில் அந்த கும்பாபிஷேகம் நடந்த நாளிலே வருஷ வருஷம் பண்ணிக்கிட்டே வரும்போது அந்த ஆலயங்களின் சக்தியும் பல மடங்கு கூடும் அப்படிங்கிறது நம்ம இந்து தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்க ஐதீகம். எனக்கு தெரிய நமது பகுதிகளிலே இடைவிடாமல் 3 வருடங்களாக வருடாபிஷேகம் செய்கிற ஒரே ஆலயம் நம்ம மெய்ஞான மூர்த்தீஸ்வரர் ஆலயம் தான். அதை நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். அந்த வருடாபிஷேக விழா காலையில் 7:30 மணிக்கு நம்ம ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடைபெறுது. அதனால் மக்கள் எல்லாரும் காலையில் 7:30 மணிக்கு ஆலயத்தில் வந்து அந்த யாகம் வளர்க்குற இடத்துல சுற்றி அமர்ந்து நீங்கள் வந்து இறைவனை வழிபட்டு அந்த சக்தி பரிமாற்றம் பண்ணுற அந்த நிகழ்ச்சி வந்து இன்னமும் மக்களோட வேண்டுதலோட கூட்டு பிரார்த்தனையோட வலிமை உங்களுக்கு என்னன்னு தெரியும். அந்த கூட்டு பிரார்த்தனை நம்ம பண்ணி இறைவனே நீ எங்கள் ஆலயத்தில் வந்து இன்னும் சக்தி பல பல மடங்கு சக்தியோட எங்களுக்கு வந்து நீங்கள் அருள்பாலிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறம்போது அது வந்து இன்னும் பல மடங்கு சக்தி கூடும். அதனால் 7:30 மணிக்கு நம்ம வருடாபிஷேக விழாவில் அனைத்து பக்தர்கள் வந்து கலந்துக்கிறணும். அதற்கு அடுத்தாப்புல முத்தாய்ப்பா நமது விழாவில் தலையாய நிகழ்ச்சியாக இருக்க போகிறது வந்து திருக்கல்யாணம். நம்ம ஆலயத்தில் வருடாபிஷேகம் நிறைவடைந்த பின்னாடி காலை 9 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளே நாமகளும் பூமகளும் தோழியராய் இருக்க, நான்முகனும் நான்மறையும் நலமுடனே ஒலிக்க, நாரணனும் தங்கை அவள் கரம் பிடித்து கொடுக்க, நல்லுலகம் போற்றிடவே சிவசக்தி சேர, அழகுக்கே இலக்கணமாய் மணமக்கள் சொலிக்க, அன்பிற்கே இலக்கணமாய் உலகிற்கு அருள் கொடுக்க, அருகருகே வீட்டிலிருந்து சிவன் பார்வதி திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற இருக்குது. நம்ம திருக்கல்யாண விழா ஆரம்பமாகறதுக்கு முன்னாடி கடந்த 2 வருடங்கள் நம்ம எப்படி சிறப்பாக செஞ்சோமோ அதே மாதிரி நம்ம நெல்லுக்குண்டுப்பட்டி அழகநாச்சி அம்மன் கோவில் மந்தையிலேருந்து திருக்கல்யாணத்திற்கு நம்ம அம்பாள் ஞானாம்பிகைக்கு சீர் கொண்டுக்கிட்டு வரணும். அது உங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த விழாவோட அதுவும் ஒரு அங்கமாக இருக்கிறனால நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. காலையில் 9 மணிக்கெல்லாம் நம்ம மந்தையில் கூடி அனைத்து சமுதாய மக்களும் சீர் கொண்டுட்டு வந்து நம்ம ஆலயத்தில் மெய்ஞான மூர்த்தீஸ்வரர் ஆலயம் வரைக்கும் ஊர்வலமாக வந்து சீரை கொண்டு வந்து நம்ம இறக்கி அதுக்கப்புறமா தான் திருக்கல்யாண நிகழ்ச்சிகள் நம்ம அனைத்தையும் நம்ம தொடர போகிறோம். நம்ம திருக்கல்யாணம் சிறப்பாக நடந்து முடிஞ்ச பின்னாடி சிவன் பார்வதி கல்யாணம் நிறைவடைந்த பிறகு திருக்கல்யாண விருந்து ஒரு அமுதுன்னு சொல்லலாம். அமுதையே வந்து நம்ம அன்னதானமாக படைக்கிறதுக்கு சிறப்பாக அன்னதானம் நடக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த 3 நிகழ்ச்சிகளையும் நம்ம வைகாசி விழாவில் நம்ம இந்த வருஷம் இணைந்து நடத்த போகிறோம். இந்த வருஷம் எப்படி அதில் நடக்குது, அதில் என்னென்ன மாதிரி நமக்கு இன்னும் கூடுதலாக தேவைகள் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்த வருஷம் நம்ம ஆலயத்தில் இந்த வைகாசி விழாவை வைகாசி திருவிழாவாக மாற்றி நம்ம ஆலயத்தில் இருக்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் ஒரு வாரம் காப்பு கட்டி நெல்லுக்குண்டுப்பட்டி வைகாசி திருவிழாவாக இதை கொண்டாடணும். அதற்கான முன்னேற்பாடு தான் இந்த வருஷம் நடக்கிற இந்த வைகாசி விழா. இப்படி நம்ம இந்த 3 விழாக்களையும் நடத்துகிறோம். இந்த விழாக்களுக்கு உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய செலவுகள் இருக்குது. அதனால் இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் திருவிழா அப்படிங்கிறனால நம்ம ஊரில் இருக்கிற அத்தனை பொதுமக்களோட ஒத்துழைப்பும் இந்த விழாவில் இருக்கணும். எப்பயுமே ஒரு ஆலயம் இருக்குதுன்னா அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கிற மக்கள் தூக்கி கொண்டாடணும். கொண்டாடினா மட்டும்தான் அந்த ஆலயம் வந்து இன்னும் பல மடங்கு சக்தியோட அந்த ஆலயம் பிரபலமாகவும் ஆகும். தலைக்கட்டு வரி மாதிரி நம்ம ஊரில் போட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த 220 தலைக்கட்டு மக்களும் நம்ம கிராமத்தில் இருக்க நெல்லுக்குண்டுப்பட்டி கிராமத்தை சேர்ந்த அனைத்து பொதுமக்களும் வந்து தலைக்கட்டு வரியாக ரூபாய் 500 நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அந்த தலைக்கட்டு வரியை தவறாமல் கொடுத்துருங்க. நம்ம தலைக்கட்டு வரி வந்து நம்மளோட தேவைகளில் 3ல் ஒரு பகுதியை மட்டும்தான் அது வந்து நமக்கு நிறைவேற்றும். அதனால் நம்ம ஆலயம் சம்பந்தமான நம்ம மெய்ஞான மூர்த்தீஸ்வரர் ஆலயத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டு இன்றைக்கி வரைக்கும் கடந்த 3 வருஷங்களாக நம்ம ஆலயத்தில் தினப்பூஜை, பிரதோஷ பூஜையிலெல்லாம் பங்கேற்று நம்ம ஆலயத்தோடு ஒன்றிணைந்து செயலாற்றி வரும் நம்ம சிவபக்தர்கள் அனைவரும் உங்களால் முடிஞ்ச நிதிகளையும் இந்த வைகாசி திருவிழாவுக்கு நீங்கள் வந்து கொடுத்து உதவணும்னு கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை இதுவரை பொறுமையாக பார்த்த அனைத்து சிவபக்தர்களிடம் நன்றியை தெரிவித்து காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.